Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்னடா நம்ம வெண்பா குட்டி கீழே விழுந்துட்டாங்களா? ஆமாங்க, மல்லியம்மா மல்லியம்மான்னு சொல்லிட்டு கதறிட்டு ஓடுறாங்க நம்ம வெண்பா குட்டி. ஆனால் இதை கண்டுக்காத நம்ம மல்லி கார்ல ஏறி போயிட்டாங்க. என்னாச்சுன்னு கேட்குறீங்க, ஃபுல் வீடியோ பார்க்கலாம் வாங்க. என்னாச்சுன்னா நம்மளோட அரவிந்த் கூட பர்ஸை கொடுக்கலான்னு சொல்லிட்டு நம்ம வள்ளி மல்லி வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கிறப்போ நம்ம அரவிந்த் போயிட்டு உள்ளே கொடுத்துட்டு வரேன், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லவும் நம்ம மல்லி கதவை திறந்து வெளியே வராங்க. மல்லியை பார்த்ததும் நம்மளோட விஜய் அப்படியே மூஞ்ச திருப்பிட்டு உள்ளே போயிடுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்த் உள்ளே போய் பர்ஸை கொடுத்துட்டு பேசிட்டு எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வராருங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம மல்லிக்கிட்ட ஏன் ஒரு மாதிரி இருக்கிறீங்கன்னு கேட்க, ஒன்றும் இல்லை வாங்க போகலான்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புற டைம் கரெக்டாக வெண்பா ஓடி வர. வெண்பா பார்த்தீங்கன்னா வேகமாக உட்காந்துட்டு வண்டி எடுங்கன்னு சொல்லிடுறாங்க. அரவிந்த் வேகமாக காரை எடுத்துடுறாருங்க. ஏன்னா அந்த விஷயம் அரவிந்த் தெரியாதுல்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி ஓடி வந்து நட்டு ரோடு கூட பக்கம் தொப்புன்னு விழுறாங்க. ஆனால் என்னங்க பண்ணுறது, நம்ம மல்லி தான் கண்டுக்காமல் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அழுந்துட்டே போகிறாங்க காரில். நம்ம அரவிந்தன் சொல்லிட்டு என்னதான் பிரச்சனைன்னு தெரில, அம்மாவையும் பொண்ணு அப்பாவையும் பொண்ணையும் விட்டுட்டு அந்த பொம்பளை ஓடி போயிட்டா என்னன்னு தெரிலன்னு சொல்லிட்டு அரவிந்த் புலம்பிட்டே வர்றாரு. இதே கேட்டவுடனே மல்லிக்கு ஒரே அழுக அடக்க முடியலைங்க. அழுதுகிட்டே அவங்க அரவிந்த் கிட்ட சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் வண்டி இங்கே நிப்பாட்டுங்க, என்னை இங்கேயே இறக்கி விட்டுருங்க, நான் போயிடுறேன், நான் ரொம்ப அப்செட்டாக இருக்குன்னு அப்படியே மூட் அவுட்டில் பேசுகிறாங்க. அதை கேட்ட உடனே எனக்கே ஒரு மாதிரியாக ஃபீல் ஆகிடுச்சு. அழுந்துட்டே போகிறாங்க. அரவிந்தனும் என்ன ஏதுன்னு கேட்க பாதி வேலை இறக்கி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மல்லி வழக்கமாக போகிற கோயிலுக்கு போயிட்டு சாமிக்கிட்ட, என் இதயத்தையே பிடுங்கி எடுக்கிற மாதிரி இருக்குது, இருந்தாலும் எனக்கு வேறு வழி தெரியல, அப்படிப்பட்ட காரியத்தை பண்ணிட்டு வந்துட்டேன், என் வெண்பா குட்டிக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு சொல்லிட்டு பதறி அழுறாங்க. என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல. அதை பார்க்கும்போது எனக்கே கண்ணெல்லாம் கலங்குது. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அரவிந்த் ஏன் இறக்கி விட்டோம், என்னாச்சுன்னு தெரியலையே நம்ம மல்லிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசனையிலே போகிறாரு. இன்னொரு பக்கம் வெண்பா பாப்பாவுக்கு அடிபட்டுருச்சுங்க, முட்டிலாம் தர விட்டுருச்சு. இதை பார்த்து நான் விஜய் ஓடி வந்து என்னாச்சுன்னு கேட்டு மல்லியம்மா வந்தாங்க, நான் கூப்பிட்டு நிற்காம போயிட்டாங்கன்னு சொல்லி அழுறாங்க. ஆனால் அந்த ஒரு வழியிலையும் மல்லியம்மா மல்லியம்மா தான் வெண்பா கத்துறாள் தவிர தனக்கு அடிபட்டுருச்சு வலிக்குதுன்னே சொல்லலைங்க. அதுக்கப்புறம் வெண்பா கூப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறார் விஜய். வெண்பா குட்டிக்கு போயிட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு மல்லியம்மா என்னை விட்டு போயிட்டாங்கன்னு மல்லியம்மா மல்லியம்மான்னு அவங்க அவங்க ஞாபகத்திலே இருக்காங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலைங்க. நம்ம வெண்பா குட்டி மல்லியமெல்லாம் உசுரே வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் ஏன் நம்ம விஜய் இப்படி பண்ணுறாருனே புரியல. எனக்கே அது பார்க்கும்போது அப்செட்டாக இருக்குது. உங்களுக்கும் இதை பார்க்கும்போது அப்செட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே அப்செட்டாக இருக்குன்னு சொல்கிறவங்க எல்லாருமே மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? அப்செட் இல்லைன்னு சொல்கிறவங்க டிஸ்லைக் கூட பண்ணுங்கள், பிரச்சனை இல்லை, அது உங்கள் விருப்பம். இங்கிலீஷ் தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. இப்படி ஒரு ரகம் போயிட்டுருக்கு நண்பர்களே. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்றத வரப்போகிற அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மறக்காமல் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மேலும் நான் வீடியோ போடுறதுக்கு என்னை என்கரேஜ் பண்ணுங்கள், ஓகே. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம். இதை உங்ககிட்ட நிறைய முறை நான் சொல்லியிருப்பேன், இப்பயும் சொல்கிறேன். இப்போ வெதர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, ரொம்ப கிளைமேட் பேடாக இருக்குது. ஸோ எல்லோரும் சுடு தண்ணி குடிங்க, இல்லைன்னா கோல்ட் ஆகிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட வேண்டியதாக இருக்கும். Thank you so much. நன்றி நண்பர்களே. Tata, see you, bye.